இயேசுவினால் பிடிக்கப்பட்டவர், இயேசுவின் பரிசுத்தத்தின் வைராக்கியத்தினால் பிடிக்கப்பட்டவர், இயேசுனுடைய ஆடுகள். இவர்களை தொட உலகத்திற்கும் பிசாசுக்கும் உரிமை இல்லை.
பல வருடங்கள் ஆகியும் பல கூட்டங்களுக்கு வந்தும் நிறைய முறை ஜெபித்தும் ஏன் கண்களின் இச்சையிலிருந்து விடுதலை இல்லை? விடுதலை பெற என்ன செய்ய வேண்டும்?
நான் நேற்று சொன்னேன் தாரே, கண்களின் இச்சையிலிருந்து ஜெயம் வேண்டும் என்று சொல்லி ஜெயத்தை மையமாய் வைத்து நான் ஜெபிக்கிறேன், நான் கூட்டத்துக்கு வர்றேன், நான் அறிக்கை பண்றேன், விடுதலை கிடைக்கலன்னு சொன்னா நடக்காது. நான் சொன்னேன் தெரியுமா, லைட்டெல்லாம் அணைஞ்சு போச்சுன்னா ஒரு லைட் எடுத்துட்டு அதை லைட் ரிப்பேர் பண்றது, கரண்ட் போயிடுச்சு. இது போல கண்களின் இச்சையில ஜெயம் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம், எங்கேயோ உங்களுடைய லைஃப்ல இயேசுக்கும் உங்களுக்கு இருக்கிற தொடர்பு எங்கேயோ கட் ஆயிடுச்சு. அதை சரிப்படுத்தணும். இயேசும் நானும் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா, இயேசு கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா, அவருக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்தத்தின் ஊற்றுகள் எனக்குள்ள வரும், என் ஆவிக்குள்ள வரும், கண்ணுக்குள்ள வரும், மனசுக்குள்ள வரும், வார்த்தைக்குள்ள வரும். அதுக்கப்புறம் நான் தப்பா பார்க்க மாட்டேன். ஒரு சின்ன குழந்தை நடக்க வைக்கிறதுக்கு ரூல்ஸ் பேசணும்னு அவசியம் இல்லை. யாராவது சின்ன பிள்ளைங்களை நடக்கும்போது ஒரு பேபியை நடக்க வைக்கிறது, பிள்ளை நீ எழும்பு, இப்போ என் இடது காலை முன்னாடி வை, வலது கை முன்னாடி வை, வெரி குட். இப்போ வலது காலை முன்னாடி வை, இடது கையை முன்னாடி வை, இப்படி யாராவது நடக்க சொல்லி தராங்களா? இதுதான் ரூல்ஸ். ஆனா குழந்தை தானா நடக்குது, ஆனா அந்த ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுது. இது போல நம்ம ரூல்ஸ் படி போகக்கூடாது. ஒரு சின்ன குழந்தை பாஷை படிக்கும் போது நல்லா தமிழ் பேசுது, ஆனா அதுக்கப்புறம் தான் கிராமர் படிக்குது. யாராவது கிராமர் படிச்சுட்டு பாஷை கற்றுக்கொள்றாங்க. இது போல இயேசு கூட பழகுனா அந்த பழக்கத்தின் சம்பந்தப்பட்ட ரூல்ஸ் கிராமர் நம்ம தானா பழகிடுவோம். அதுக்கப்புறம் ரூல்ஸ் படிச்சிடலாம். அதனால ரூல்ஸ் அடிப்படையில நம்ம ஜெய ஜீவியத்தை நம்ம ட்ரை பண்ணா ஃபெயிலியர் ஆயிடுவோம். அதான் பழைய ஏற்பாடு. அதனால நான் ஜெபிக்கிறேன், நான் இவ்வளோ ட்ரை பண்றேன், எனக்கு ஜெயிக்க முடியல, அப்படி ட்ரை பண்ணாதீங்க. உங்களை ட்ரை பண்ண முடியாது, ஃபெயிலியர் தான். ஒன்னே ஒன்று ட்ரை பண்ணுங்க, இயேசு கிட்ட க்ளோஸா பழகணும்னு ட்ரை பண்ணுங்க. இந்த இச்சை தானா ஜெயிச்சிருவீங்க.
தொழிலுக்காக பொய் சொன்னால் தப்பா?
தப்பு தான். அதனால தான் பைபிள்ல இருக்கு, வெளிப்படுத்தல் 21:8 வாசிங்க. பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர், விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரகாராதனைக்காரர், இந்த பொய்யருக்கு மட்டும் அனைவரும் என்று.
மற்றவங்களுக்கெல்லாம் அனைவரும் இல்லை, அந்த பொய்யர் அனைவரும். இங்கிலீஷ்ல ஆல் லயர்ஸ், எல்லா பொய்யர்களும் அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? எல்லா விதமான பொய் சொல்லுகிறவர்களும், தொழிலுக்காக பொய் சொல்லுகிறவர்களும் அந்த லிஸ்ட்ல தான் வருவாங்க. சரி, அடுத்த கேள்வி.
ஊசி போடுதல் தவறு, ஆனால் பிறந்த குழந்தைக்கு தடுப்பூசி போடுவது தவறா?
இப்போ அது ஒரு டெலிகேட் கொஸ்டின், கஷ்டமான ஒரு கேள்வி. உதாரணமா பிராக்டிக்கலா பார்த்தப்ப நிறைய பெற்றோர் வந்து தெய்வீக சுகத்துக்காக நிக்கிறாங்க. ஆனா குழந்தை சிக்காயிடுச்சுன்னா தாங்க முடியாது. இப்போ ஒரு பிள்ளை தெய்வீக சுகத்துக்காக நிக்கிறது வந்து அந்த பிள்ளையுடைய விசுவாசம் இல்லை, அது அப்பா அம்மாவுடைய விசுவாசம். அதனால அந்த பேரண்ட்ஸுக்கு அந்த விசுவாசம் இருந்தா தடுப்பூசி போடாம இருக்கலாம், ஊசி போடாம இருக்கலாம். பேரண்ட்ஸுக்கு விசுவாசம் இல்லைன்னு சொன்னா அந்த விசுவாசத்தில் அந்த பேரண்ட்ஸோட பற்றாக்குறையினால பிள்ளையை பாதுகாக்கும். அதனால ஆண்டவர், இப்போ எனக்கு 4 வயசுல எனக்கு ஜாண்டிஸ் வந்துருச்சு. எங்க அம்மா வீட்டில் தான் வச்சாங்க. போன வாரம் ஒரு சாட்சி கேட்டேன். சென்னையில ஒரு விசுவாசி மதுரையிலேருந்து மாறி போயிருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு மலம் போற இடத்துல ஓட்டை இல்லை, வயிறு வீங்கிட்டே வருது. அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்க பிள்ளை செத்து போனா போட்டோம், ஆனா மருந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஜெபத்துல வச்சுட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. அப்ப அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் இருக்கிறார். அதனால ஒரு குழந்தைக்கு தடுப்பூசி போடுறது, ஊசி போடுறதெல்லாம் விசுவாசி, நான் பெற்றோருடைய விசுவாசத்தின் அடிப்படையில் அது நடக்கும். சில நேரத்துல சின்ன பிள்ளைகளுக்கு போடுறது அந்த நேரத்தில் குற்றமா இருக்காது. ஆனால் வளர வளர அந்த பிள்ளைகளுடைய விசுவாசத்துக்கு பெற்றோர் காரணமா இருக்கணும். நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுக்கணும், அந்த பயத்தை மாற்றி தைரியப்படுத்தணும்.
ஏசாயா 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வானத்தின் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒளி கொடாதிருக்கும். இவ்வசனத்தில் சொல்லப்பட்ட ராசிகள் என்பது என்ன?
இங்கிலீஷ்ல கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. நட்சத்திர கூட்டங்கள் சில ஒரு ஷேப்ல வரும், அதுதான் ராசின்னு சொல்றது. மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. ராசிகள் சொன்னா நட்சத்திரங்கள் மத்தியில இப்ப கூட இருக்கு. நீங்க நைட்ல மேல கிளியரான ஸ்கை வெளிச்சத்துல, அதாவது இருட்டுல பார்க்கும்போது அந்த ராசிகள் இருக்கும். ராசிகள் உண்மைதான். ஆனா அந்த ராசியின் அடிப்படையில நான் இந்த ராசியை சேர்ந்தவன், அதனால எனக்கு இப்படி செஞ்சா நல்லது, அப்படி செஞ்சா நல்லது இல்லை, அது தப்பு. ராசி உண்மைதான், வானத்துல இருக்கு, நட்சத்திரங்கள் மத்தியில இருக்கு. ஆனா ராசிகள் இருண்டு போகும் சொல்றது தப்பு கிடையாது. ராசியின்படி என்னுடைய வாழ்க்கையை நான் அந்த பேப்பர்ல படிச்சு படிச்சு நான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது தவறு.
அந்தி கிறிஸ்து மிருகமா மனிதனா?
அந்தி கிறிஸ்து மனிதன் தான், ஆனால் மிருக சுபாவம் உடையவன். ஒரு சிங்கத்தை சிலர் வந்து சிங்கத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்த சிங்கத்தை வந்து ஃப்ரெண்டு மாதிரி வச்சிருவாங்க. அப்படி வச்சிருக்கிறவங்க வெளிநாட்டில் ஒரு ஆள் சிங்கத்தை கூடயே வச்சுட்டு நல்லா ஃப்ரெண்டு மாதிரி பழகாரு. ஒரு நாள் அந்த சிங்கம் அவனை சாப்பிட்டுடுச்சு, பேப்பரில் வந்துடுச்சு. இந்த மாதிரி சிங்கத்தை நம்ப முடியாது. ஒரு ரவுடியை போய் கல்யாணம் பண்ணா என்னைக்கு அந்த ரவுடி கத்தி எடுத்து மனைவியை கொலை செய்வான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் இந்த அந்தி கிறிஸ்து. மனுஷன்தான், சுபாவத்தில் அன்பு என்று அறவே கிடையாது. யாரையும் கொலை செய்யறதுக்கு தயங்க மாட்டோம். உண்மை சொல்ல போனா இந்த அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு வரும்போது 3 பெரிய உலக தலைவர்களை கொலை செய்து தான் ஆட்சிக்கு வருவார். அப்ப யோசிச்சு பாருங்க உங்களுடைய சுபாவம் எப்படின்னு.